Hello friends, welcome to Srinivas kitchen. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா மாட்டுப்பொங்கல் வைக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். மாட்டுப்பொங்கல் காணும் பொங்கல் எப்படி பொங்குது அப்படின்னு பார்க்கலாங்களா? பாருங்கள், எப்படி கிராம முறைப்படி எப்படி கும்பிட்றாங்க மாட்டுப்பொங்கல் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து சாலை. இப்போது பொங்கல் வீட்டிலையே எல்லாம் செஞ்சுட்டு வந்துட்டாங்க. குழம்பு, பொரியல், புளிக்குழம்பு எல்லாமே. அதனால் பொங்கல் மட்டும்தான் இப்போ இங்கே வைக்கிறாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து வீட்டிலேருந்து வந்து தோட்டத்தில் தான் நாங்கள்லாம் உட்காந்து காயெல்லாம் அரிஞ்சு காலையிலேயே வந்துடுவோம் 6 மணிக்கே தோட்டத்துக்கு. இப்போ அப்படி இல்லைங்க, வீட்டிலையே எல்லாம் செஞ்சுட்டு வந்துடுறாங்க. பொங்கல் மட்டும் வந்து இங்கே வைக்கிறாங்க. இப்போ பாருங்கள், இந்த கன்றுக்குட்டி பொங்கல் வைக்கிற இடத்துல மேய்ஞ்சிட்ருக்கு. இந்த கன்றுக்குட்டி தான் விடுறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. கேட்டேன், 2-3 கன்றுக்குட்டி இருக்குது, எது விடுறதுன்னு தெரியல அப்படின்னாங்க. பாருங்கள், இப்போ இந்த பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரெண்டாவது பொங்கலுங்க. வந்த உடனே நான் வந்து பொங்கலுக்கு அரிசி போட்டுட்டேன். இது ரெண்டாவது பொங்கல். பாருங்கள், இன்னொரு பொங்கல் காமிக்கிறேன்.
அப்போ எடுத்தோம்னா நல்லா இருக்கு.
வரும்லங்க, அப்ப அப்படியே எடுக்கலாம்.
அரிசி போடுறது.
பாருங்கள், அங்கே இறக்கி வச்சுருக்கிறது வந்து சர்க்கரை பொங்கல். சர்க்கரை பொங்கலுக்கு அடுத்தது ஒரு பொங்கல் இறக்கியாச்சு. இது மூணாவது பொங்கல். இதை பொங்க போகிற பொங்கல் வந்து மூணாவது பொங்கல். பாருங்கள், இது ரெண்டாவது பொங்கல். இதுக்கு நான் அரிசி போட்டுட்டேன். வந்த உடனே அரிசி போட்டுட்டேன். ரெண்டாவது பொங்கலுக்கு சர்க்கரை பொங்கல் ஃபஸ்ட்டே வச்சுட்டாங்க.
அவரு
இப்போ மூணாவது பொங்கல் பொங்க போகுது, நம்ம
காலையில இருந்து வீட்டுல தான் இருந்தாருங்க.
ம்.
பார்க்க போகிறோம்.
அப்புறம் இப்போ ஃபோன் வந்துச்சு, 10 நிமிஷத்துல வந்துடுறேன்னா அப்படின்ட்டு போனாரு.
பாருங்கள், பொங்கி வழிஞ்சு விழுக போகுது.
சாமி மணி நேரத்துக்கு நேரம் இங்கேயே வந்துடுறேன் அப்படின்ட்டு.
கொடை கட்டி நிற்கிது பொங்கல்.
என்னங்கக்கா? இல்ல இல்ல, போதும் போதும். கோழி பொங்கி உளுந்து பிறகு அப்புறம் இது பண்ணிக்கலாம்.
ம்.
பொங்கி கீழே வரும்ல, அப்ப வச்சுக்கலாம்.
வீடியோ எடுத்துட்டு இருக்கிறீங்களா?
ம். இங்கே உன்னை வேலை எடுக்கல, சட்டி மட்டும் தான் எடுத்துருக்கேன். சட்டி மட்டும் தான் எடுத்துட்டு இருக்கிறேன், உன்னை வேலை எடுக்கல.
சீக்கிரமாக பொங்கி வா பொங்கல்.
அப்புறம் அவங்க இப்படி திரும்பி எடுத்த வேணா அவங்கள விழுவாங்க. உன்னை வேலை எடுக்கல, உங்களை யாரையுமே எடுக்கல.
அங்க திரும்பி ஒரு ஸ்டில் எடுத்துங்க, அங்கங்க நல்லா.
ஒன்று வந்து பட்டியாவடை பொங்கல், ஒன்று வந்து
கலகலன்னு பேசுறீங்க, நாங்களும் இங்கே இப்படி பேசுகிறோம்.
ஹாஸ்பிட்டல்ல வீரன் திறந்தப்பதான் இந்த அக்காவை எனக்கு தெரியும்.
மாட்டு பொங்கல், ஒன்று
தனியாக வாய் பேசுகிறவங்க எப்பவுமே பேசுவாங்கல்ல. அப்புறம்
ஆமாங்க.
குலதெய்வ பொங்கல்.
மூணு பேர்த்தோட பேச பாருங்க.
இது வந்து அரிசி தண்ணி ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லி மோந்து இந்த ரெண்டாவது பொங்கலுக்கு
ஏன் தண்ணி வச்சாக்கா?
ஆ ஆ.
எடுத்துட்டு அப்புறம் மூடி வைப்பாங்க.
அது தொண்டை எடுத்து விட்றதாங்க அப்படிதான்.
அதான் சவுண்ட் வருதுங்க.
ஆ.
அதனாலனே
அந்த அங்கிட்டு எடுத்து எடுத்து விடுங்க.
பாருங்க, இப்போ பொங்கல் வந்து விழுந்தோன்னே
இல்லம்மா, இங்க தெரியல.
போடுங்க கவுதமி.
கொடக்கட்டி விழுந்துருச்சு, சூப்பராக விழுந்துருச்சுங்க.
அரிசி எங்க வச்சிருக்கீங்க?
இப்போ அரிசி போட போகிறாங்க.
உளுந்து வராது.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டுப் பொங்கல்.
ஊத்தி வச்சாங்களா ரெண்டு பேருமே?
அதெல்லாம் வேணும்.
ம்.
இப்பதான் போனோம்.
ரேணுகாங்களா மருமக பேர்?
ஆமாங்க.
சரி சரி.
இப்போ பொங்கலுக்கு அரிசி போட்டாச்சுங்க.
ரெண்டு பேர் வடக்கு போனாங்க, நீ பார்க்கல.
இவ்வளோ நேரம் இந்நேரம் இங்கே தான் இருந்தா இது அவனால் ஒன்றும் முடியல போக.
ஆஹா.
இப்படி குறுக்க ஏன் ரயில் கேட் தானே
வெந்துருச்சாம்மா. சரி.
அப்படியே வச்சிருங்க, வர வரணும். க்ளோஸ் பண்ணிட்டியா? இனிமேல் தான் போகணுமா?
பாருங்க, சாமி கும்பிட்றதுக்காக குழி தோண்டி தெப்பக்குளம் கட்டுவாங்க. இப்போ நல்லா சதுரமாக குழி தோண்டி கொஞ்சம் ஆழமாக தோண்டிடுவாங்க. இப்போ பாருங்க, சாமி கும்பிட்றக்காக எல்லாம் எடுத்து வச்சுருக்குது. பாருங்க, சாணி கரைச்சி உள்ளே ஊற்றுறாங்க. இவங்க இந்த தெப்ப குளத்துல சாணி ஊற்றி அப்புறம் வந்து நம்ம பொங்கலுக்காக கழிஞ்ச தண்ணியில் பாருங்கள்,
இனி அந்த இதெல்லாம் இருக்குல்ல.
போட்டு வைக்கலாமா? போட்டு வைக்கலாம்.
7 கன்னிமார்கள் வைப்பாங்கள்ல, அந்த
சந்தனம்.
சாமிக்கு தான் வைக்கலாமா?
மஞ்சள் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி அதுக்குள்ளேயே போட்டு வச்சுட்டாங்க. இப்போ எடுத்து அந்த அக்கா வைக்கிறாங்க.
உள்ள கொட்டிடலாமா?
7 கன்னிமார் வைக்கிறாங்க. கன்னிமார் வச்சு பாருங்க, இந்த காய் அரிஞ்ச காயெல்லாம் இருக்குமா. ஆனால் நாங்கள் வேறு மாதிரி இந்த மாதிரி தெப்பக்குளம் கட்டுவோம். ஆனால் வந்து நாங்கள் வேறு மாதிரி மேலால் தெப்பக்குளம் கட்டி அளவாக தோண்டி இந்த காயெல்லாம் போட மாட்டோம், வேறு மாதிரி கும்பிடுவோம்.
சாமியப்பா சரணமப்பா சொல்லு.
இவங்க ஒரு மாதிரி கும்பிட்றாங்க. ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மாதிரி.
அங்க போய் நின்னு கும்பிடலாமா?
பாருங்கள், இப்போ வந்து 7 கன்னிமார்கள் வைக்கிறாங்க. சென்டரில் வந்து விநாயகர் வச்சாச்சு மஞ்சளில்.
அங்க போய் நின்னு கும்பிடலாம்.
இப்போ அரிசி கழிஞ்ச தண்ணி, காய், இந்த சாமி கும்பிட்றக்கா காய் வெட்டுவாங்கள்ல, அந்த காயுடைய
இங்க நின்னு கும்பிடலாம். சொல்லு. பூ அங்க இருக்கு மனோ.
மேல் பகுதி தோல் எல்லாம் வந்து போட்டாச்சு, உள்ளே போட்டாச்சு.
நமோ நமோ நாராயணா.
இதுக்குள்ளே காசு போடுவாங்க. அப்புறம் வந்து
ஓம் நமோ.
மாவிளக்கு செஞ்சு கொண்டு வந்துக்கிறாங்க அந்த அக்கா. மாவிளக்கு. அது இல்லாமல் நெய்யில் 2 தீபம், சாமிக்கு ஒரு மாவிளக்கு அப்படி வச்சு கொண்டு வந்துக்கிறாங்க.
ம்.
அப்புறம் வந்து ஃபோட்டோ எல்லா சாமியும் வச்சு ஒரு 5 சாமி வச்சு ஒரு ஃபோட்டோ கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க.
தோம் தோம்.
கண்ணாடி பார்த்தீங்களா, இதெல்லாம் ஊற்றியாச்சா. இப்போ பாருங்கள், தலவாழை இலை போட்டு பொங்கல், சர்க்கரை பொங்கல், வெள்ளை பொங்கல், சர்க்கரை பூசணிக்காய் பொரியல், அது இல்லாமல் காய் ஒரு பொரியல், அப்புறம் எல்லா காயும் போட்டு ஒரு புளிக்குழம்பு, மொச்சை புளிக்குழம்பு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, அவரைக்காய், அப்புறம் வந்து தக்காளி எல்லாம் போட்டு ஒரு புளிக்குழம்பு ஆட்டி வச்சுக்கிறாங்க.
இதே போது பொங்கல், வெள்ளை பொங்கலாச்சே. ம் ம்.
பாசிப்பயிர், நெய் பருப்பு, ரசம், தயிர், அந்த மாதிரி
சாப்பாடு நிறைய
எங்கேயோ இருந்துச்சே, நான் பார்த்துட்டேன்.
எல்லாம் செஞ்சு கொண்டு வந்துக்கிறாங்க. இப்போ படப்பு போட்டாச்சுங்களா, சீக்கிரமாக சாமி கும்பிட்டுறலாம்.
கனவு தானே எனக்கு.
இல்லை இல்லை, நாங்கள் ஒரு தடவை இந்த வழியாக வந்து ஆசிரமம் எழுதி இருந்துச்சு.
தேங்காய் 5, 4 படப்புக்கு 4 தேங்காய், சாமிக்கு ஒரு தேங்காய், எலுமிச்சம்பழமும் ஒரு 5-6 எலுமிச்சம்பழம் வச்சுருக்குறாங்க தட்டத்தில்.
அது இங்கேயே இருக்காது, இடம் மாதிரி இருக்கு, அங்கேயா இருக்குது. ம். ஆமாம்.
அப்புறம் வந்து கிராமப்புறத்தில் எப்படி சாமி கும்பிட்றாங்க மாட்டுப் பொங்கல் அப்படிங்கிறக்காக உங்களுக்கு சொல்கிறேன்.
வேணும்.
பாருங்கள், 2 கரும்பு முன்னாடி நட்டுட்டாங்க.
யாரோ ஒருத்தர் மாவிளக்கு பருப்புங்க, ஒருத்தர் இதை பருப்பு.
போதும் போதும்.
இன்னும் 2 கரும்பு வேணாலும் நடலாம். 2 கரும்பு நட்டுக்கிறாங்க. காதோலை கருகமணி பாருங்கள், அதில் மாட்டுறாங்க பாருங்க, காதோலை கருகமணி.
கரும்புல எடுத்து அதை தூக்கி போடுவோம். நம்மளால கால் எந்திரிச்சு கூடாதுங்க.
அப்புறம் காப்பு கட்டிட்டாங்க.
கருமணியா?
முடையிலைங்க அதை எடுத்து உள்ள போட்டுருவோங்க.
என்ன வேப்பந்தழை பூளைப்பூ வச்சு காப்பு கட்டிட்டாங்க. அதுலேயே மஞ்சளும் கட்டிட்டாங்க. காதோலை கருகமணியும் வச்சுட்டாங்க.
முதல்ல உள்ள பருப்பு, அப்புறம் ரெண்டு வாட்டியும் கைக்கு போடு.
இப்போ தீபம் வந்து 9 தீபம் ஏற்றுறாங்க. புது மண் விளக்கில் 9 தீபம்.
சரி.
ரேணுகாங்கிற பொண்ணு, அவங்க மருமக, அவங்க ஏற்றுறாங்க. அப்புறம் வந்து இன்னொன்று மனோங்கிற பொண்ணு 2 மாவிளக்கு தீபம் ஏற்று வச்சு, மாவிளக்கு தீபம் பாருங்கள், அங்கே தான் மாவிளக்கு தீபம் வச்சுருக்கு.
அரவிந்த் தேங்காய்
அந்த லாஸ்ட்டில் மாவிளக்கு தீபம். இப்போ சாம்பிராணி அந்த அக்கா போடுறாங்க. 5 தேங்காயும் உடச்சி வச்சு சாம்பிராணி போடுறாங்க.
சாமி கும்பிடு.
வெள்ளைங்க.
படையல் போட்டாச்சு இல்லைங்களா?
வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டான்.
பாருங்க சாமி
போய் வாங்கிட்டு வாங்கிட்டு சாமி கும்பிடலாம்.
கண்ணு.
பாருங்க, அந்த ஜோதி அக்கா தான் அவங்க தோட்டத்துக்காரர் மனோ அவங்க அத்தை. அவங்க தான் வந்து எல்லாமே கரெக்டாக பார்த்து பார்த்து செய்கிறாங்க. வருஷ வருஷம் செய்கிறனால அவங்க தான் செய்கிறாங்க. அவங்களுக்கு 2 பையன், மருமகள்லாம் புதுசு தானுங்க, அதனால் அவங்க தான் செய்கிறாங்க எல்லா வேலையும்.
இதுதான் புது பொண்ணு மாப்பிள்ளைங்க சவுந்தர் ரேணுகா.
களையாத கல்வியும் குறையாத வயதுமோர் சுவடு பாராத நட்பும் கன்றாத வளமையும் குறையாத இளமையும் கழுபிணி விழாத உடலும் சலியாத மனமும் பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கோடையும் தொலையாத நீதியும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாளி அரிதுயலி மாயனது தங்கையே ஆதிகடவுரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் மகளாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. இவங்க எல்லாருமே எனக்கு ஃப்ரெண்டுங்க, ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. எனக்கு வந்து எல்லாருமே அந்த அக்கா,
சாமிக்கு விநாயகர் சாமி
அப்போ மனோ அவங்க அம்மா, கௌதமி, எல்லாருமே.
போது நீ படுத்து கூட நான் தான் படுத்து கொடுத்துருக்கேன்ல வா.
மனோ அவங்க அம்மா தான் லட்சுமி. அப்புறம் வந்து பிரணீத்து, அப்புறம் இவன் பேர் வந்து தீரன். இவங்க எல்லோரும் எனக்கு ஃப்ரெண்டு. தீரன் கூட எனக்கு ஃப்ரெண்டு தான் தீரன்.
குட்டி பையன் இருக்கிறான்ல, அவனை சொல்கிறேங்க.
அப்புறம் வந்து
எல்லாரும் கூப்பிட்டாச்சா? நீ அவங்களாம் கூப்பிடு, எடுத்துருங்க.
பாருங்க,
இருக்குது எல்லாமே
கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் சுவடு பாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும்.
தீர்ந்து எல்லாத்துக்கும் வந்துருப்பேன். பேக் போக்கா.
அவங்க மாமியார் தோட்டம்.
சாமியப்பா ஐயப்பான்ட்டு.
அவங்க மாமியார் எனக்கு ஃப்ரெண்டு தானுங்க, உள்ளூர் தான் எல்லாருமே.
ம்.
பாருங்க, மாவிளக்க அவன் தலையில் வச்சு கொண்டு போகலான்னு சொல்கிறாங்க. அவன் வேண்டாம் அப்படின்ட்டு கையில் வாங்கி கொண்டு போகிறான்.
ஏன் சுத்தி வாங்க, சுத்தி வாங்க, சுத்தி வாங்க, வாங்க, இப்படியே போங்க.
ஆ வா வா வா, கொண்டு வா கொண்டு வா.
நீங்க ஒரு கை பிடிச்சு போங்க. நீங்க பிடிச்சி சுத்திட்டு வாங்க.
ம். தட்டுங்க, அப்போ தானே போ. அவ்வளோதான். பெரிய கண்ணு குட்டியாச்சே.
இடையில கேப் பத்தல.
சிறுசாக இருந்தால் உங்களுக்கு இல்லைங்க.
கரும்புக்குள்ளே பூந்து வர முடியல. காலங்கன்று பெருசாக இருக்கிறதுனால உங்களுக்கு நன்றி.
தட்டணும், அப்போ தான் சத்தம். போதும், அவ்வளோதான்.